இப்போ சட்டம் ஒழுங்கு கூடுதல் அதிகாரி வந்து டேவிட்சன் ஐயா வந்து இப்போ புதுசாக ஒரு காவல்துறைக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது மக்களை வந்து கண்ணியமாக நடத்தணும், யாரையும் வந்து மிரட்டும் தோணியில் வந்து காவல்துறையில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து நடந்துக்கக்கூடாது, மரியாதையாக பேசணும் அப்படின்னு சொல்லி புதிய இதை வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இந்த நிலை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு துறைகள்லையும் வந்து இது மாறணும். லஞ்சம் இல்லாத தமிழ்நாடாக உருமாறணும், உருமாறும். சித்தர்கள் வந்து குருமார்கள் வந்து ஒரு ஒரு துறையாக வந்து கையில் எடுக்கிறாங்க. சித்தர்களுக்கும் குருமார்களுக்கும் வந்து கோடான கோடி நன்றி. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் முன் வைக்கிறது என்ன அப்படின்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள் இந்த வையகம், ஒட்டுமொத்த வையகமும் சித்தர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதற்கு முன்னோடியாக, முதன்மையாக, தலைமையாக, தலைமை ஆட்சி கொண்டு, சித்தர்கள் ஆட்சி கொண்டு நடக்கும் நாடாக தமிழ்நாடு உருமாறும். ஒரு ஒரு அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்களுடைய எண்ணங்களில் முதல்ல அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த அரசு துறை, ஒவ்வொரு அரசு துறைகளும் மக்களின் வரிப்பணத்தில்தான் இயங்குகிறது. நடுவண் அரசாக இருக்கட்டும், இந்த தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும். ஆக இந்த நாட்டின் கடவுளுக்கு அடுத்து மிக பெரும் மாபெரும் சக்தி மக்கள் சக்தி. நடுத்தர வர்க்க மக்கள், அடித்தட்டு மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், சாதிய பிரிவினைகளை கொண்டு ஆரிய யூதர்கள் கூட்டம் அந்த காலத்தில் மன்னர்கள் துணை கொண்டு நம்மளை வந்து பிரித்து எந்தெந்த நிலைக்கு தள்ளப்படணுமோ அந்தந்த நிலைக்கு அந்த காலத்தொட்டே மக்களை வந்து கேவலமாக வழி நடத்துகிற ஒரு சூழல் வந்து ஆரிய யூத பார்ப்பன கூ ஆதிய ஆரிய யூதர்கள் கூட்டம் வந்து இங்கே பஞ்சம் பிழைக்க வந்த பிடாரிகள் வந்து நம்மை அப்படி மாற்றிட்டாங்க. இனிமே அந்த நிலை மாறும்.
தமிழ்நாடு ஒரு ஒரு சூழலிலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளம் பெறும். ஏன்னா அழிவோட உச்சக்கட்டத்தில் இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும், எடுத்த உடனே மாற்ற முடியாது. அது சித்தர்களுடைய கையில் முழுக்க முழுக்க அந்த வையகம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்பொழுது தான் அதை வந்து முழுமையாக நிறைவேற்ற முடியும். இங்கே நடக்கிற அரசியல் வந்து அல்ப அரசியல் நடக்குது. இந்த அல்பங்கள் இந்த நாட்டிலிருந்து ஒன்று அவர்களுக்கு மரணம் நடக்க வேண்டும், இல்லை என்றால் அவரவர்கள் அவர்கள் அவரவர் மாநிலத்திற்கு ஓட வேண்டும். நம் நிலங்கள் நம்மளுக்கே வர வேண்டும். நம் ஆள் ஆளுமை நம்மளுக்கே வர வேண்டும். நமது உரிமை, நமது கலாச்சாரம், நமது பண்பாடு, நமது ஒற்றுமை, நமது வீரம் எல்லாமே நம்மளுக்கே திருப்பி வரும். இந்த மக்களை எந்த விதமான ஒரு சூழலிலும் கோழைத்தனமாக நம்மளை சுற்றியுள்ள விஷமிகள் நம்மை அப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்கானுங்க. இந்த நிலை மாறும். வாழ்க வளமுடன். வளர் ஓங்குக தமிழ்நாடு.